ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு சோப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது ஸ்கின்னுக்கு அவ்வளவு பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ஸ்மூத்தாக வச்சுருக்கிறதுக்கும், ஸ்கின் பிரைட்னிங்க்கும், ஒயிட்னிங்க்கு, ஸ்கின் ப்ராப்ளம்ஸு அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் போகும் அப்படின்னா இது இந்த ஒரு சோப்பால் தாங்க. இது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக எங்கே பார்த்தாலுமே வந்து நிறைய பேர் வந்து தேடி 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 போயிட்டு வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சோப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சோப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவுகளோடு நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து வீட்டில் வந்து செஞ்சு நீங்களுமே வந்து வீட்டில் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுதாங்க மஞ்சிஸ்தா சோப்பு. மஞ்சிஸ்தா சோப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், மஞ்சிஸ்தா கட்டை வந்து எடுத்து வச்சுருக்கோம், மஞ்சிஸ்தா பவுடரும் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம மஞ்சிஸ்தா கட்டையுமே வந்து போட போகிறோம், மஞ்சிஸ்தா பவுடர் ரெண்டையுமே யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம இன்றைக்கி சோப் பண்ண போகிறோம். இது பியோர் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். ஸோ இதையும் எடுத்து வச்சுருக்கோம். இதில் தான் வந்து இப்போ மஞ்சிஸ்தா கட்டை போட்டு இன்ஃப்யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த மஞ்சிஸ்தா கட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை மிக்சியில் வந்து போட்டு கொஞ்சம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பொடிச்சு வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம தேங்காய் எண்ணெயில் இன்ஃப்யூஸ் பண்ணும்போது ஃபுல் பெனிஃபிட்ஸுமே வந்து அதில் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம தேங்காய் எண்ணெய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நம்ம இப்போ அளந்து எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சிஸ்தா கட்டையும் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த ஆயிலோடைய அளவெல்லாம் நான் உங்க மொத்த பொருளும் உங்களுக்கு காட்டும்போது அந்த அளவுகள் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் எவ்வளோ தேவையோ அதை விட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, அப்போ தான் இன்ஃப்யூஸ் பண்ணும்போது குறையும். இப்போ இதுக்கு டிஸ்டில்டு வாட்டர் எடுத்திருக்கேன். டிஸ்டில்டு வாட்டர்லேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம், மஞ்சிஸ்தா பவுடர் போட்டு இன்ஃப்யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் எவ்வளோ கரெக்டான அளவு வேணுமோ அதை விட எக்ஸ்ட்ரா அளவு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்டர் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு இன்ஃப்யூஸ் பண்ணும்போது அந்த வாட்டரினுடைய அளவு வந்து குறையும் போது நமக்கு எவ்வளோ கால்குலேஷன் வேணுமோ அவ்வளோ கால்குலேஷனுக்கு நம்ம கரெக்டாக வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அளந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த மஞ்சிஸ்தா கட்டையை நான் நல்லா பொடிச்சு உங்களுக்கு தேங்காய் எண்ணெயில் நல்லா பாருங்கள் இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ நல்லா கலர் மாறி இருக்குது பாருங்கள், அப்படியே கோல்டன் கலரில் மாறி இருக்குது பாருங்கள். கலருடைய நிறமே மாறிடுச்சு, வாசமும் அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 hours வந்து இப்படியே இருக்கட்டும். அப்போ தான் இன்னும் அந்த கட்டையில் இருக்க எல்லா நற்குணங்கள் அது எல்லா பலனுமே அதில் நல்லாவே வந்து இன்ஃப்யூஸ் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், வாட்டர் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த வாட்டரில் நான் மஞ்சிஸ்தா பவுடர் போட்டு இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வாட்டரை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஃப்ரீஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பண்ணணும். எந்த வாட்டருமே நம்ம இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டரை ஃப்ரீஸ் பண்ணணும். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், லை எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சிஸ்தா பவுடரும் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்க்க போகிறோங்க, ஷியா பட்டர். இந்த ஷியா பட்டர் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த சோப்புனுடைய குவாலிட்டியை நல்லா வந்து கூட்டி கொடுக்கும். உங்களுக்கு அந்த சோப்புனுடைய குவாலிட்டி அதிகமாகும்.
ஸோ மஞ்சிஸ்தா சோப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே லைனாக வச்சாச்சு. நான் இப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே அளவுகளோடு சொல்ல போகிறேன். ஸோ அப்போ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த முறை நான் செய்கிறது சோப்புடைய அளவு வந்து 550 கிராம். இந்த அளவுக்கு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம ஜஸ்ட்டு கலந்துட்டு இதை தான் நான் என்னென்ன போடுறோன்றதை சொல்கிறோம், அளவுகளை சொல்லலை. ஸோ இந்த முறை அளவுகளை சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வீட்டில் செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லை சொல்யூஷன். இந்த லையில் வந்து வாட்டருடைய ப்ரொப்போர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 181 கிராம் வந்து எடுத்திருக்கோம். 181 கிராம் வாட்டர் இந்த லைக்காக எடுத்திருக்கு. இதில் வந்து லை, அதாவது which is sodium hydroxide, அது வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னா 78 கிராம். ஸோ இது ரெண்டையுமே நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து வெறும் வாட்டர் கிடையாது. இது வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் உங்களுக்கு காமிச்ச மாதிரி இது என்ன அப்படின்னா மஞ்சிஸ்தா இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டர். ஸோ அந்த இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டரை ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் நான் வந்து உங்களுக்கு லை வந்து கலந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2%, அதாவது 2னா ஒரு 10 கிராம் ஆஃப் சோடியம் லாக்டேட் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அன்மோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சோப் செய்யும்போது ஈஸியாக வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்ச மாதிரி மஞ்சிஸ்தா கட்டையை வந்து நான் கோகோனட் ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 கிராம்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அதை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்காக வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ 1000 கிராம் ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 50 கிராம் ஆஃப் மஞ்சிஸ்தா கட்டை போட்டு நீங்கள் அளவு எடுக்கணும். இப்போ இதில் வந்து நான் எவ்வளோ கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன் அப்படின்னா 173 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ அதை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளோ கட்டை போடணும். 1000 கிராமுக்கு வந்து நீங்கள் 50 கிராம் போடணும் அப்படின்னா 173 கிராமுக்கு எவ்வளோ போடணும்னு போட்டு அதை நல்லா இன்ஃப்யூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இதில் ஆலிவ் ஆயிலும் கேஸ்ட்ரு ஆயிலும் ரெண்டையுமே கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதோடைய அளவு வந்து சொல்லிடுறேன். ஆலிவ் ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 137 கிராம், 137 கிராம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கேஸ்டர் ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 27 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ரெண்டையுமே இதில் கலந்து வச்சுருக்கேன். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாம் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாம் ஆயில் வந்து அளவு 137 கிராம் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சிஸ்தா பவுடரையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ராக்ரன்ஸ், அதாவது எசென்ஷியல் ஆயிலோட இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் இன்னும் உங்களுக்கு அதனுடைய ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ராக்ரன்ஸ், அதாவது உங்களுக்கு எசென்ஷியல் ஆயில் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா 17 கிராம் எடுத்திருக்கேன். இதில் எவ்வளோ வந்து பவுடர் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 3% ஆஃப் பவுடர் வந்து போடுவோம், 100க்கு 3 அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம வந்து இப்போ எவ்வளோ பண்ணுறோம், 550 கிராமுக்கு எவ்வளோ பவுடர் வேணுமோ அதை எடுத்து அளந்து இதில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ காமிச்சேன் இல்லையா, ஷியா பட்டர் வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக உங்களுக்கு உருக்கி வச்சுருக்கிறது. ஸோ இது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஒரு பெரிய பவுல் மாதிரி எடுத்திருக்கேன், இந்த பக்கெட் மாதிரி. ஸோ இதில் வந்து நம்ம எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எல்லா ஆயில்ஸையும் நம்ம ஒன்றா ஊற்றிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃப்யூஸ் பண்ண ஆயில். நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணும்போதே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். ஈவன் நம்ம வந்து ஒரு முறை ஃபில்ட்ரு பண்ணியே எடுக்கலாம். அந்த கலர் மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குது, ஒரு கோல்டன் கலரில். மஞ்சிஸ்தாவில் அது எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸ்கின்னுக்கு பெஸ்ட்டு வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மஞ்சிஸ்தா ஆயிலு, மஞ்சிஸ்தா க்ரீமு இதுதான் போயிட்டுருக்கு. ஸோ மஞ்சிஸ்தா சோப்பும் டாப்பில் இருக்குது. அதுக்காக தான் நம்ம நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி இதை கேட்டதுனால தான் நம்ம இதை செய்கிறோம். ஸோ மஞ்சிஸ்தா வந்து இன்ஃப்யூஸ் பண்ண கோகனட் ஆயில் சேர்த்தாச்சு. இப்போது இந்த ஆயிலில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா olive oil and castor oil இதை கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இதை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பாம் ஆயில் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சூப்பர் அண்ட் டூப்பர் இந்த ஷியா பட்டர்லாம் போட்டிங்கன்னா அப்படியே அது சோப்பா இல்லை வெண்ணெய் கட்டியான்னு உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஃபீல் வந்துடும். நம்ம ஸ்கின்னையும் அவ்வளோ சாஃப்டாக வச்சுருக்கோங்க. ஸோ அடுத்து அந்த ஷியா பட்டர் நம்ம உருக்கி வச்சது தான் இதில் ஊற்ற போகிறோம்.
ஸோ நம்ம சோப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அதனுடைய குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் மடங்கு ஆயிரும். இந்த ஷியா பட்டர்லாம் போட்டு நம்ம செய்யும்போது நம்ம ஸ்கின் அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக்காமல் ஒரு ரிச்னஸாக நம்ம ஸ்கின்னை வந்து காட்டக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஷியா பட்டருக்கு இருக்குது. ஸோ இந்த ஷியா பட்டரையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே ஒரு முறை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்ட எல்லா ஆயிலுமே வந்து இப்போ நம்ம நல்லா கலக்கிட்டுருக்கோம். ஒரு முறை ஃபுல்லாக அது மிக்ஸ் ஆகட்டும். Coconut oil, olive oil, palm oil, castor oil, shea butter, so இது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். கரெக்டான அளவில் போட்டிருக்கோம். இந்த அளவை நீங்களும் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க வீட்டில் செய்கிறவங்க. இப்போ வந்து இதில் நம்ம லை சொல்யூஷன் ஆட் பண்ண போகிறோம். ஸோ லை சொல்யூஷன் எப்போ ஆட் பண்ணாலுமே ஃபில்ட்ரு பண்ணாமல் ஆட் பண்ணக்கூடாது. ஃபில்ட்ரு பண்ணி தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் அதில் வந்து ஏதாவது உங்களுக்கு திப்பி மாதிரி இருக்குது அப்படின்னா வந்துடும், சரிங்களா? அதனால் நம்ம இப்போ லை சொல்யூஷனை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். லை எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது கலந்து விடணும். இப்போ ஒரே கையில் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு அட் அ டைமில் ரெண்டுமே செய்ய முடியல. ஒரு கையில் நீங்கள் வீட்டில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கையில் கொஞ்சமாக விட்டுட்டு ஒரு கையில் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை வந்து கலக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி தான் பண்ணணும் நம்ம எப்போவுமே. இதெல்லாம் நம்ம பண்ணுறப்போ சேஃப்டி மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. புதுசாக பண்ணுறவங்க நீங்கள் வந்து கண்ணாடி கூட போட்டுக்கலாம், மாஸ்க் கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சதை இப்போ நம்ம ஒரு முறை நல்லா கலக்கிக்கலாம். இப்போது இந்த லை போட்டுட்டு நம்ம ஒரு நிமிஷம் வந்து இதை ஃபுல்லாக என்ன பண்ணணும் அப்படின்னா டேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். எடுத்த உடனே போட்டு நம்ம பிளெண்டர் போடக்கூடாது. புதுசாக இருக்கவங்க பிளெண்டர் வந்து நீங்கள் போடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிளெண்டர் போட தெரியாமல் போட்டு மேலே தெரிச்சிருச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ நீங்கள் இதை இந்த மாதிரி வந்து சுற்றுறீங்க அப்படின்னா இது மிக்ஸ் பண்ணுறது ஒரே சைடு தான் இருக்கணும். ஆல்ரெடி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து கிளாக் வைஸாக பண்ணுறீங்கன்னா கிளாக் வைஸாக பண்ணணும். இல்லை சப்போஸ் நீங்கள் இப்படி ஆன்டி கிளாக் வைஸாக பண்ணுறீங்கன்னா அந்த சைடில் தான் பண்ணணும். மாற்றி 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 பண்ணிகிட்ருக்கக்கூடாது. ஸோ இது நல்லா ரொட்டேட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பிளெண்டர் போட்டுட்டு வந்து இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளெண்டர் போட்டுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு 50% போட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த essential oil with manjistha powder கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா கலந்துடணும். ஸோ இது வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கொஞ்சம் பிளெண்டர் போட்டதுக்கப்புறம் அதை சேர்ப்போம். ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே பிளெண்டர் கொண்டு வந்தாச்சு. ஸோ நான் பிளெண்டர் போட்டு கலக்கிறதுக்கு முன்னாடி, பிளெண்டர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா பிளெண்டர்லேயே ஒரு முறை சுற்றி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ பிளெண்டர் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். எடுத்த உடனே அப்படியே போட்டுகிட்டே இருக்கணும்னு கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க அப்படின்னா கையில் கலக்க ஆரம்பிங்க. அப்படியே த்ரோ அவுட்டாக போட்டுருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா இருக்காது. அப்புறம் வந்து சோப் நுரைக்காது உங்களுக்கு, அந்த ஃபோம் வந்து அந்த அளவுக்கு வராது, சோப்பு நுரை இருக்காது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இப்போ லேதாக வரணும் அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பொறுமையாக தான் கலக்கி விடணும். ஸோ நம்ம சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிச்னஸ், ரொம்ப ரிச்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சோப்புங்க இது. போட்டுகிட்டே இல்லாமல் அப்பப்போ நீங்கள் கையிலையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா சூடாகிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் 50% பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய எசென்ஷியல் ஆயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மிக்சர். ஸோ இந்த மிக்சரை நான் இதில் ஆட் பண்ணிட போகிறேன். இப்போ ஃப்ராக்ரன்ஸும் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் அது லம்ஸ் மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் நம்ம இப்போ இந்த மாதிரி பண்ண பண்ண நமக்கு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது போயிடும், எல்லாமே ஒன்றா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். நம்ம ட்ரேஸ் வர வரைக்கும் இதை செய்யணும். ஸோ நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்க, அந்த ட்ரேஸ் வர முன்னாடியே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வராது. இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு ட்ரேஸ் வந்துருச்சு. இதை பாருங்கள், சுற்றி விட்டால் அந்த அச்சு தெரியுதா? இவ்வளோ தான் ட்ரேஸ். இதை பாருங்கள், நான் பண்ணுற அச்சு எனக்கு தெரியுது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளது. இப்போ நம்ம போயிட்டு நம்மளுடைய மோல்டில் போட்டுடலாம். இதை இன்னொரு முறை கிளியராக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த மேலே அந்த ட்ரேஸ் எப்படி விழுதுன்னு இங்கே பாருங்கள். அப்படியே கோலம் போட்ட மாதிரி ஆயிடுச்சா? தெரியுதா உங்களுக்கு நல்லா? இங்கே பாருங்கள், தெரியுதா? மேலே அப்படியே கோலம் போட்ட மாதிரி விழுது பாருங்கள். இதுதான் கரெக்டுங்க. இது இப்போ இந்த டைமில் நம்ம போர் பண்ணிடலாம். மோல்டு ரெடியாக இருக்குங்க. ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் ஐபிஏன்னு சொல்லுவாங்க. அதை போட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை ஃபுல்லாக வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து சீக்கிரம் போர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈவன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது சீக்கிரம் கட்டியாயிரும். கட்டி ஆயிடுச்சுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அப்புறம் போர் ஊற்றுறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடும், ஒட்டிக்கும் அப்படியே. அதனால் ரொம்ப கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். இதை ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு கையில் எடுக்கிறதுனால டக்குன்னு பண்ண முடியாது, ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வந்து இதை நம்ம மோல்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்மக்கிட்ட 1 kg mould இல்லை, அதனால் இந்த மாதிரி மோல்டில் கொஞ்சம் செட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது நமக்கு, அந்த ஈவன் பண்ணி கொண்டு வர்றது. இப்போ இதுக்கு மேலே வந்து ஏர் பபுள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஐபியை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுடைய மஞ்சிஸ்தா சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு இதை அன்மோல்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் டே பாருங்கள், நல்லாவே வந்து செட் ஆயிடுச்சு, நல்லாவே ஆறிடுச்சு, கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து இதை நம்ம தாராளமாக அன்மோல்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா ப்ரைட் கலரில் இருந்தது இல்லையா, இப்போ வந்து பாருங்கள் லைட்டாக கலர் மாறுது. இதே மாதிரி ஃபுல்லாக காய காய இது கலர் மாறும். செம்மையாக எப்படி வருது பாருங்களேன். அப்படியே ஒரு அதை எடுக்கும்போதே உண்மையாகவே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. ஏன்னா அது அப்படியே இதோ ஒரு வெண்ணெய் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த சோப்ஸ் எல்லாம். இந்த சைடில் நமக்கு இருக்குது இல்லையா, அந்த பிசுரெல்லாம் நம்ம அப்புறமா கூட ஈவன் பண்ணிக்கலாம். அதை லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு ஈவன் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு நம்மளுடைய மஞ்சிஸ்தா சோப் வந்து ரியலாகவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது, அந்த லாவெண்டர் ஸ்மெல்லு அண்ட் சோப்புமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. யாருக்கெல்லாம் வேணும் மஞ்சிஸ்தா சோப் அப்படின்றவங்க முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. நான் ஏன்னா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நான் ரொம்பலாம் செய்யலை, நான் எப்போவுமே எல்லாமே வந்து லிமிட்டடாக தான் செய்வேன். ஏன்னா நம்ம நிறைய செஞ்சு வேஸ்ட் ஆகக்கூடாது. ஸோ யாருக்கு வேணும் அப்படின்றீங்க முன்னாடியே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்கும்போது அடுத்த பேட்சும் செய்யறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ட்ரெண்டிங்காக போகக்கூடிய இந்த மஞ்சிஸ்தா சோப்பை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா மஞ்சிஸ்தா வந்து பார்த்திங்கன்னா not only for trending, it's very very good for our skin. அதுக்காக தான் அது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சும்மாவே வந்து எல்லாருமே வாங்க மாட்டாங்க இல்லையா. ஸோ மஞ்சிஸ்தா ஆயிலேருந்து manjistha cream, manjistha face wash, soap எல்லாமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோவுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
இதுக்கு இன்னும் 1 மந்த் க்யூரிங் டைம் இருக்குங்க. 1 மந்த் கழித்து தான் நீங்கள் புக் பண்ணிங்கனாலும் கொடுக்க முடியும். அதனால் இப்போ வேணுன்றவங்க புக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த செட்டுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.